Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். நேற்று இருந்து வந்து பார்த்தோங்கன்னா டிஆர்பி ராஜாவை திட்டு திட்டுன்னு அதிமுககாரங்க திட்டிட்டு இருக்காங்க. என்னென்னலாம் டிஆர்பி ராஜாவை திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திட்டிருக்காங்க, சவாலும் விட்டுருக்காங்க. தில்லு இருந்தால் ஒண்டிக்கு ஒண்டி வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சவாலும் விட்டுருக்காங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடந்த சில நாட்களாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் ஒரு வார்த்தை போர் நடந்ததுன்னே சொல்லலாம். இவர் உண்மையான விவசாயி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் சொல்ல, அவரும் உண்மையான விவசாயி இல்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் சொல்ல, ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு வாய்க்கா தகராறே வந்துருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நிலையில் கீழடியை வந்து பார்த்தாங்க அப்படின்னா இன்னமும் வந்து மத்திய அரசு அங்கீகரிக்கலை அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து ஏன் எடப்பாடி வந்து வாயை திறக்கலை அப்படின்ட்டும் ஒரு கேள்விகளும் வந்து கேட்கப்படுது. இந்த நிலையில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா திமுக அதிகாரப்பூர்வ IT wing பக்கத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு கார்ட்டூன் மூலயமா வந்து பங்கமாக வந்து கலாய்ச்சிருக்காங்க. இந்த கார்ட்டூன் படத்தை பார்த்துட்டு அதிமுகவில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் வந்து மிகவும் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. இந்த TRB.Rajaa சொல்லாமல் இதெல்லாம் வந்து செஞ்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் தான் திமுக ஐடி விங்கோட செக்ரட்டரி அப்படின்றதுனால அவரை தான் பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த படத்தை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, எப்படி வந்து சித்தரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பட்டாப்பட்டி டிரைவர் போட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் படுத்துட்டு இருக்கிற மாதிரி பின்னாடி வந்து ஒரு கழுத ஃபோட்டோவும் இருக்கிற மாதிரி சித்தரிச்சிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து வாக்கியங்கள் வந்து பார்த்தங்க அப்படின்னா கீழடியாவது தாய்மடியாவது நமக்கு எப்பவுமே டாடி Modi மடி தான் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்கியத்தோட வந்து அந்த கார்ட்டூன் வந்து பதிவில் வந்து இருக்குது. இந்த கார்ட்டூன் பார்த்துட்டு தான் மிகப்பெரிய கொந்தளிப்பில் வந்து இருக்காங்க. உங்களுக்கே தெரியும் CV Shanmugam அவர்கள் வந்து எப்படிலாம் பேசுவாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து பேசியிருக்காரு CV Shanmugam அவர்கள். TRB.Rajaa அவர்களை பற்றி அந்த அளவுக்கு வந்து கொந்தளிச்சு வந்து பேசியிருக்காரு. அப்புறம் பார்த்தோம்னா முக்கிய நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய எம்எல்ஏக்கள் எல்லாரும் வந்து பார்த்தோம்னா கொந்தளிப்பில் வந்து TRB.Rajaa-வை கழுவி கழுவி ஊற்றுனாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த கார்ட்டூன் விவகாரத்தில் TRB.Rajaa அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும், ஒழுங்காக அந்த கார்ட்டூனை வந்து நீக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றிருந்து வந்து பார்த்தோங்க அப்படின்னா பதிவுலேயும் எல்லாரும் வந்து வீடியோ மூலமாகவும் கண்டனத்துக்குரிய வார்த்தைகளை வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. இன்னும் இது வரைக்கும் வந்து பார்த்தோங்கன்னா அந்த திமுக ஐடி விங்கில் அந்த பதிவை வந்து நீக்காமல் தான் இது வரைக்கும் வந்து இருக்குது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எல்லாருக்குமே வந்து தெரியும், சில நாட்களாகவே வந்து வார்த்தை போர்கள் வந்து நடந்துட்டுருக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து சொன்னோம் அப்படின்னா சரியான வந்து ஒரு பதிலடி கொடுக்கும் விதமாக உடனே வந்து ஒரு ரிப்ளேவும் ரெடியாக வச்சுருந்து வேற கொடுத்துட்டும் இருக்கார். இந்த விவகாரம் எந்த அளவுக்கு பூதாகரமாக வந்து வெடிக்கும்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த கார்ட்டூன் புகைப்படத்தை மக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். நன்றி.